அன்புக்குரிய தோழர்களே, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டம் கலைஞர் நகர் பகுதியில் அமையப்பெற்றுள்ள கட்டப்பட்டுள்ள அம்பேத்கர் பொது படிப்பகம், டாக்டர் அம்பேத்கர் பொது படிப்பகம். அந்த படிப்பகம் கடந்த பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களது எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு கொடியேற்றி ஒரு படிப்பகம் என்ற கூரை அமைத்து கொடுத்தார். கொடுத்து திறந்து வைத்து சென்று விட்டார். அதன் பின்பு சில சமூக விரோதிகளால் அந்த இடம் மதுக்கூடமாக மாறி மாறிவிட்டது. இது சம்பந்தமாக நான் பல முறை விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள கட்சி பொறுப்பாளர்களிடம் கோரிக்கை விடுத்தேன். ஆனால் யாரும் அதை செவி சாய்க்கவில்லை. ஆனால் இந்த இடத்தோட மொத்த மதிப்பு பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஆகும். ஆனால் இப்போ இதை கட்டி முடிப்பதற்கு இந்நாள் வரை ஏழு லட்ச ரூபாய் செலவாகி உள்ளது. அந்த ஏழு லட்ச ரூபாயில் இந்நாள் வரை அஞ்சு லட்ச ரூபாய் மட்டும் வசூல் செய்யப்பட்டுள்ளேன். இன்னும் மீதம் இரண்டு லட்ச ரூபாய் என் மகன் படி கல்விக்காக வைத்திருந்த பணத்தை எல்லாம் போட்டு இந்த வருடம் எப்படியாவது இங்கே ஏழை எளிய சிறு பள்ளி மாணவ மாணவிகள் டிவிஷன் சொல்லித்தர வேண்டும், அம்பேத்கர் படிப்பகம் நல்லபடியாக இயங்க வேண்டும் என்ற ஒரே வெறியுடன் இந்த படிப்பகத்தை கடன் உடன் மற்றும் வசூல்கள் எல்லாத்தையும் சேர்த்து கட்டியுள்ளேன். ஆனால் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முதல் முதலாக காமராஜர் ஐயா பிறந்தநாள் விழா முன்னெடுப்பாக மிக சிறப்பான முறையில் இலவச நோட்டு புத்தகம் கொடுத்து
பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் நம் விருதுநகர் மண்ணில் பிறந்தவர். அதை இதே இவரை போல நாமும் நல்ல படிப்பில் அவர் சொல்லிக் கொடுத்தது போல படிப்பில் முன்னேறி நல்ல வழி பண்ண வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைய தினம் முதல் காமராஜர் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
கேசரி எல்லாம் கொடுத்து விழாவாக கொண்டாடினோம். ஏனென்று சொன்னால் போன வருடம் காமராஜர் பிறந்தநாள் அன்று தான் இந்த கட்டிடத்தை கட்டுவதற்காக தச்சு செய்தோம், பூமி பூஜை செய்தோம்.
இவர் தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் நீர்வளத்திற்காக அணைகளை கட்டி கொடுத்து, கல்விகளை கட்டி கொடுத்து, சத்துணவை கொண்டு வந்தவர்.
அதே அடுத்த வருடம் கண்டிப்பாக இதை கட்டி முடிக்க வேண்டும் என்று நான் முயற்சி செய்தேன்.
அதே போல் பல் குழந்தைகளாகிய நீங்கள் இது போன்று இவரை போன்று ஒரு அறிவாக சிந்தனையாக வளர வேண்டும் என்று முதல் முதல் திருவிழாவில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் எண்பது சதவீதம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளேன். தற்பொழுது டைல்ஸ் வேலை மட்டும்தான் பாக்கி உள்ளது. உங்களால் முடிந்தவரை அன்புக்குரிய தோழர்களே, தயவுசெய்து அம்பேத்கர் படிப்பகத்தை கட்ட உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.